அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் விரும்பக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு நல்ல செய்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய, உங்களோட வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூறாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை மட்டும் நீங்கள் மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு ஒன்பது முறை நீங்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயத்தில் நல்ல செய்தி உங்களை தேடி வரும். மூன்று நாட்களுக்கு பிறகு நீங்கள் கேட்ட அந்த உதவி அல்லாஹ்விடமிருந்து தேடி வரும். அது எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி. இன்னும் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக காத்துட்ருக்கீங்க, ஒரு உதவிக்காக அல்லாஹ்விடத்தில் காத்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பலனளிக்கும். இப்போது நீங்கள் ஒரு வேலைக்கு வந்து நீங்கள் காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இதை ஓதுங்க. மூன்று நாளைக்கு பிறகு உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். அல்லது பணத்துக்காக நீங்கள் யார்கிட்ட இருந்தாவது உதவிக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு பலனளிக்கும். அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் மனிதர்களுடைய தேவைகளை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, அதாவது குடும்பத்தில் இருக்கிறவங்க சம்மதம் தெரிவிக்கணும், அல்லது உங்களோட முதலாளி அதிகாரி எல்லாம் உங்களுக்கு சம்மதம் தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விருப்பம் இருந்தாலும் இந்த சூறா உங்களுக்கு பலனளிக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் எந்த விஷயத்தை மனதில் நினச்சாலும் சரி, அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இப்போது அந்த சூறா என்ன, அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிறிய சூறா தான், நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான். ஆனால் இதை ஓதக்கூடிய முறையில் நம்ம ஓதணும் அப்படின்னா கண்டிப்பாக மூன்று நாளுக்கு உள்ளேயே நீங்கள் இதனுடைய செய்தியை கண்ணால் பார்க்கலாம். இது ஒரு மேஜிக் மிராக்கல் வஜீஃபா அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா லுஹா. சூரா லுஹாவை நம்ம எல்லோருமே ஓதி பலனடைஞ்சிருக்கோம். அதுவும் லுஹாவுடைய நேரத்தில் அதிக அளவு ஓதக்கூடியவங்களாக இருப்போம். ஏன்னா லுஹாவுடைய தொழுகைக்கு பிறகு இந்த சூறாவை நம்ம வழமையாக ஓதணும் அப்படின்னா செல்வத்தில் நமக்கு எந்த விதமான குறைகளுமே இருக்காது. இது செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு சூறா. இன்னும் இதனுடைய பொருளை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும், அல்லாஹ் சத்தியமிடக்கூடிய ஒரு சூறா. இன்னும் நம்மோட தேவைகள் எல்லாம் கபூலாக்குறேன், இன்னும் செல்வந்தன் ஆக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் சத்தியமிடுறான். அதனால் இன்ஷா அல்லாஹ் இது நம்மோட தேவைகள் நிறைவேறவும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு சூறா, இன்னும் நமக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இப்போ இந்த சூறாவை எப்படி ஓதணும் அப்படின்னா மக்ரீபுடைய தொழுகை நீங்கள் முடிச்சுட்டு இந்த சூறாவை நீங்கள் ஒன்பது முறை ஓதணும். ஆனால் நான் சொல்லக்கூடிய முறையில் ஓதுங்க. எப்படி அப்படின்னா இந்த சூறாவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த சூறாவை நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பித்து நீங்கள் ஓதிட்டு வரும்போது எந்த இடத்துல கேஃப் இருக்கோ அந்த கேஃப் வரும்போது நிறுத்திட்டு அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு பெயரை நீங்கள் ஒன்பது முறை நீங்கள் ஓதணும். திரும்பவும் அந்த கேஃபில் இருந்து தொடர்ந்து ஓதுங்க. திரும்பவும் இன்னொரு கேஃப் வர்ற இடத்துல நிறுத்திட்டு நீங்கள் அந்த அல்லாஹினுடைய பெயரை திரும்பவும் நீங்கள் ஒன்பது முறை ஓதணும். இதே போல் அந்த கேஃப் இருக்கக்கூடிய இடத்துல நிறுத்திட்டு அந்த அல்லாஹினுடைய பெயரை நீங்கள் ஒன்பது முறை ஓத போகிறீங்க. இப்படியே நீங்கள் இந்த சூறாவை ஒன்பது முறை முழுவதுமாக முடிக்கணும். ஒரு முறை கிடையாது, ஒன்பது முறை முடிக்கணும். அந்த ஒன்பது முறையிலுமே இந்த கேஃப் வர்ற இடத்துல நம்ம அந்த அல்லாஹினுடைய பெயரை நம்ம ஒம்பது முறை ஓதணும். அந்த அல்லாஹினுடைய பெயர் என்ன அப்படின்னா யா கரீமு. யா கரீமு அப்படின்னா மகத்தானவனே. இந்த பெயரை கொண்டு நம்ம எந்த தேவைகளை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் அவசியமான தேவையில் இருக்கக்கூடியவங்க, யாருடைய சம்மதத்திற்காக நீங்கள் காத்திருந்தீங்கன்னாலும் சரி, யாராவது உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செய்யுங்க, மேஜிக்கை நீங்கள் உணரலாம். இது பேரே மேஜிக் மிராக்கல் வஜீஃபா தான். ஏன்னா இந்த ஒரு சூறாவில் அல்லாஹ் நிறைய சத்தியங்களை நமக்கு கொடுக்குறான். இன்னும் இந்த சூறாவை நம்ம அன்றாடம் நம்மோட வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு எந்த தேவையும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். இன்னும் நமக்கு செல்வத்தில் எந்த குறையுமே இருக்காது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட ஹலாலான தேவை எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஒரு சூறாவை ஒன்பது முறை நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்துங்க. ஒரே ஒரு நாள் நீங்கள் ஓதனா போதுமானது. தொடர்ந்து நம்ம ஓதணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கண்டிப்பாக இதை ஓதுறதுக்கான அந்த ஒரு நற்செய்தியை கண்டிப்பாக நீங்கள் மூன்று நாட்களுக்கு பிறகாவது நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிச்சயம் அந்த ரப்பு இதனுடைய சிறப்பை உங்களுக்கு கொடுத்தே தீருவான். இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. இதை ஓதன நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹினுடைய பெயரை திக்ரு செய்த நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த சூறாவை நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.